Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். இலங்கையில் ஏற்பட்ட பெரும் சோகம், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் மரணம். நாளைய தினம் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிப்பு. கண்டி பல்லேகல தீப்பெட்டி தொழிற்சாலையில் பாரிய தீ விபத்து. யாழில் மாணவியினையும் விட்டு வைக்காத ஆபத்தானவர்கள், புலம்பெயர் நாடுகளில் சிக்கப்போகும் சிலர். புலம்பெயர் நாடுகளில் இருந்து யாழ் குற்றவாளிகளுக்கு லட்சக்கணக்கான பணம், தீவிரமடையும் விசாரணைகள். மன்னார் காற்றாலை திட்ட விவகாரத்தில் ஜனாதிபதி அனுரவுக்கு நன்றி தெரிவித்த அருட்தந்தை. தமிழ்த் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட சுமந்திரன் விதித்த நிபந்தனை. தொடரும் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள், போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர். தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக நேற்றைய தினம் போராட்டம். குரல் பதிவால் எழுந்துள்ள பெரும் சர்ச்சை, செல்வம் எம்பியின் மௌனத்தால் வலுக்கும் சந்தேகம். தொடர்வன விரிவான செய்திகள். சிலாபம் முன்னேஸ்வரம் ஆலயத்துக்கு சென்ற நிலையில் தெதுரோயாவில் குளிக்கச் சென்ற போது உயிரிழந்தவர்கள் தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. கிரிபத்கொட பகுதியைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். பத்து பேர் கொண்ட உறவினர்கள் குழு ஒன்று நேற்று தெதுரோயாவில் குளிக்கச் சென்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் நான்கு சகோதரர்கள் உள்ளடங்குவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர்கள் கொழும்பு கிராண்ட்பாஸைச் சேர்ந்த பதினாறு முதல் பதினேழு வயதுக்குட்பட்டவர்கள் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த குழு காலையில் மாகோலவில் இருந்து சிலாபத்துக்கு சுற்றுலா சென்று திரும்பிய போது தெதுருஓயாவில் குளிக்கச் சென்ற நிலையில் இவ்வாறு மரணமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் நாளை பிற்பகல் ஒன்று முப்பதுக்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. நிதியமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளைய தினம் வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தால் சமர்ப்பிக்கப்படும் இரண்டாவது வரவு செலவு திட்டம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதன் பின்னர் அதன் இரண்டாவது வாசிப்பு குறித்த விவாதம் நவம்பர் எட்டாம் தேதி தொடங்கி ஒரு வாரம் முழுவதும் இடம்பெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது வாசிப்பு ஆரம்பமாகும் என்று நாடாளுமன்ற வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டி பல்லேகல பகுதியில் உள்ள ஒரு தீப்பெட்டி தொழிற்சாலையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயை அணைக்க கண்டி தீயணைப்பு படையின் மூன்று தீயணைப்பு வாகனங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. இருப்பினும் தீப்பரவலுக்கு காரணம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. குறிப்பாக இந்த தீயானது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் குற்றச்செயலில் ஈடுபட்ட ஹாவா குழு என்ற உள்நாட்டு குழுக்களின் முக்கிய புள்ளிகள் வெளிநாடுகளுக்கு தப்பியோடியிருப்பதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த குழுக்களின் இரண்டாம் நிலை குற்றவாளிகள் தற்போது இலங்கையில் உள்ளனர்.
யாழ் மாவட்டத்தில் இயங்கும் வாழ்வட்டு குழுக்களுக்கான பணம் உண்டியல் முறை மூலம் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து அனுப்பப்படுகின்றன. ஒரு குற்றச்செயலுக்கு அவர்கள் பத்து லட்சம் ரூபாய் வரையான பணத்தை பெற்றுக் கொள்கின்றனர். இவ்வாறு இருக்கையில் இலங்கையில் நடந்த குற்றச்செயலுக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருந்து பணம் வழங்கியவர்கள் தொடர்பில் இலங்கை அரசாங்கத்துக்கு தகவல் கிடைத்துள்ளன. இதன்படி எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் இருந்து பல கைது நடவடிக்கைகள் வெளிநாடுகளில் இடம்பெறவுள்ளன. இதேவேளை போதைப் பொருட்களை கடத்துவதற்காக யாழ் மாவட்டத்தில் உள்ள மாணவிகள் மற்றும் அரசாங்க ஊழியர்களும் இந்த கும்பல்களால் பயன்படுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. யாழ் மாவட்டத்தில் அதிகளவிலான போதைப்பொருள் கடத்தல் மற்றும் போதைப் பொருள் விநியோகத்தில் ஈடுபட்டவர்கள் அரசியல் கட்சியின் முக்கிய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது முக்கிய பதவிகளில் இருக்கக்கூடியவர்களின் சகாவாக அல்லது உறவுகளாக இருப்பார்கள் என்ற தகவல் வெளியானது. அதன் அடிப்படையில் குற்றப்புலனாய்வு அதிகாரிகளுக்கு பலரின் பெயர்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. பலர் குடும்பமாக போதைப்பொருள் வியாபாரத்தை ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வடக்கில் ஆரம்பத்தில் ஆவா குழு என்ற குழுவே பல குற்றச்செயலில் ஈடுபட்டு வந்தது. தற்போது பல குழுக்கள் வடக்கில் உருவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான தமது போராட்டத்தினூடாக குரலுக்கு செவிசாய்த்த ஜனாதிபதி அவர்களுக்கு போராட்ட குழு சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனினும் எம் மூன்று கோரிக்கைகளையும் அவர் விரைவில் ஏற்றுக்கொள்வார் என்று நம்பி எமது போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வோம் என மன்னார் பிரஜைகள் குழுவின் அருத்தந்தை எஸ் மார்க்கஸ் அடிகளார் தெரிவித்தார். மன்னாரில் காற்றாலைக்கு எதிராக தொடர்ச்சியாக சுழற்சி முறையில் போராட்டம் இடம்பெற்று வருகின்ற நிலையில் நேற்று தொன்னூற்றி ஐந்தாவது நாளாக போராட்டம் இடம்பெற்றுள்ளது. இதன்பொழுது போராட்ட களத்தில் புதன்கிழமை மதியம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி செவ்வாய்க்கிழமை மகிழ்ச்சியான செய்தியை அறிவித்தார். அவருக்கு நன்றிகள். எதிர்வரும் காலத்தில் எவ்விதமான காற்றாலை திட்டங்களும் மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படாது என்னும் செய்தியை அமைச்சரவை ஊடாக தெரிவித்தார். எனினும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் பதினான்கு காற்றாலைக்கான வேலை திட்டங்கள் நிறுத்தப்படாது என்கின்ற விடயம் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த போராட்ட களத்தில் இருந்து நாங்கள் கூறிக்கொள்வது எமது போராட்டம் நின்று விடாது என்பது என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் நிலைப்பாட்டுக்கு ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இணங்கி வந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பாக செயற்பட முடியும் என தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் செயலாளருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் வவுனியாவில் நேற்று இடம்பெற்ற பின்னர் ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் உள்ள தமிழரசு கட்சியின் அலுவலகத்தில் பத்து மணியிலிருந்து மாலை வரை இடம்பெற்றது. இதன்போது நாங்கள் மற்ற தமிழ் அரசியல் கட்சிகளோடு இணைந்து செயற்படுகின்ற விடயம் தொடர்பில் பேசப்பட்டது. குறிப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு தலைவரும் நானும் ஏற்கனவே சில சந்தர்ப்பங்களில் உரையாடி இருக்கிறோம். அது தொடர்பில் எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் அவர்களுக்கு தெரியப்படுத்தியும் இருக்கிறோம். அந்த நிலைப்பாட்டில் அவர்களும் இணங்கி வருவார்களாக இருந்தால் நாங்கள் முன்னர் இருந்ததைப் போல தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியோடு இணங்கி செயற்பட வாய்ப்புகள் அதிகம். எனவே அப்படியாக இணங்கி செயற்பட முன்வருமாறு நாங்கள் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றோம். மத்திய செயற்குழுவில் அதற்கான அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இதேவேளை வவுனியா மாநகர சபை தொடர்பிலும் இதன்போது அவர் கருத்து வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலையின் அதிபர் ஒரு கிலோவுக்கும் அதிகமான ஹெரோயின் போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஒரு வாரத்துக்கு முன் எப்பாவல நல்லமுதாவ வீதியில் வைத்து கைது செய்யப்பட்ட முப்பது வயதுடைய ஒருவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் அனுராதபுரம் குற்றத்தடுப்பு பிரிவினர் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது குறித்த அதிபருக்கு சொந்தமானது என்று கூறப்படும் எப்பாவல அதகல பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு பின்னால் புதைக்கப்பட்ட ஒரு கிலோ நூற்றி எண்பத்தைந்து கிராம் ஹெரோயின் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது தவிர குறித்த அதிபரால் அருகிலுள்ள ஒரு குளத்தில் வீசப்பட்ட போதைப்பொருளை அளக்க பயன்படுத்தப்படும் மின்னணு தராசு மற்றும் பொலித்தீன் சீலர் இயந்திரம் என்பனவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட குறித்த அதிபரின் மனைவி தேசிய மக்கள் சக்தியின் பேலியகொட நகரசபையின் உறுப்பினர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த அதிபரின் மகனும் ஒரு மாதத்துக்கு முன் இருபத்தைந்து கிராம் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிராக தொடர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நேற்று பிற்பகல் நான்கு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட இந்த போராட்டம் மாலை ஆறு மணிக்கு நிறைவடைந்த நிலையில் மீண்டும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத முறையில் அமைக்கப்பட்ட தையிட்டி திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு கோரி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் மக்களுடன் இணைந்து தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த போராட்டம் ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. எனவே எதிர்வருகின்ற மாதம் பௌர்ணமி தினத்திலும் தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிராக போராட்டம் இடம்பெறும் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தொடர்ச்சியாக நடைபெறும் போராட்டங்களுக்கு இதுவரை எவ்வித தீர்வு திட்டங்களும் அரசாங்கத்தால் பெற்றுக் கொடுக்கப்படவில்லை என்றும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். அதேவேளை தொடர்ச்சியாக போராட்டங்கள் இடம்பெற்று வரும் நிலையில் இதற்கு தீர்வினை வழங்க வேண்டும் என்று போராட்டக்காரர்களும் காணியின் உரிமையாளர்களும் தெரிவித்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாகவும் தனக்கு பாதுகாப்பு அவசியம் என்று கூறியும் காவல்துறையில் முறைப்பாடொன்றை வழங்கியுள்ளார். இந்த பின்னணியில் செல்வம் அடைக்கலநாதனுடையது என்று தெரிவிக்கப்படும் குரல் பதிவொன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்த குரல் பதிவில் தொலைபேசியில் உரையாடும் செல்வம் அடைக்கலநாதனின் சாரதி என்று அடையாளப்படுத்தப்படுபவர் மிகவும் அச்சத்துடன் உரையாடுவதை கேட்க முடிகிறது. இவ்வாறு சமூக வலைதளங்களில் தற்போது பகிரப்பட்டு வருகின்ற இந்த குரல் பதிவு தொடர்பில் கேட்டறிய நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனை தொடர்பு கொண்ட போதும் அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் அவருடைய சக கட்சி உறுப்பினர்களிடம் வினவிய பொழுது மிகவும் பொறுப்பற்ற விதத்தில் அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை என்று நழுவியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே மக்களுக்கான ஒரு தலைவராக செல்வம் அடைக்கலநாதன் இந்த விடயம் தொடர்பில் இனியும் மௌனம் காக்காமல் இதற்குரிய விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.